South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
முருக பக்தர்கள் மாநாடு நடந்தபோது உயர்நீதிமன்றம் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதாவது அரசியல் குறித்து நீங்க பேசக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் கடந்து அரசியல் ரீதியாக முருக பக்தர்கள் மாநாட்டில் பேசப்பட்டது, மத ரீதியாக பேசப்பட்டது. இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறைந்து வருவதாகவும் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை, கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் அண்ணாமலையே பேசியிருந்தாரு. இப்போ அது அடுத்த நீட்சியாக RSS தலைவர் ஜெனரல் செக்ரட்டரி தத்தாத்ரேய ஹோசபோலே அவர் என்ன சொல்றாருன்னா, கான்ஸ்டிடியூஷன் பிரியாம்பிள் இருக்கக்கூடிய சோசியலிசம், செக்குலரிசம் அப்படின்ற வார்த்தைகள் வந்து எமர்ஜென்சி காலத்துல காங்கிரஸால உள்ள கொண்டு வரப்பட்ட விஷயம். ஆனா அம்பேத்கர் எழுதியதுல செக்குலரிசமும் சோசியலிசமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க, அது நீக்கணும் அப்படின்றாங்க. இது காங்கிரஸ் கடுமையா எதிர்க்குது. இது அடுத்த நீட்சியா நம்ம பார்க்கலாமா? நீங்க எப்படி இதை புரிஞ்சுக்கிறீங்க?
இவங்க ஏன் வந்து நான் அடுத்தவன் மதத்தை பிராக்டிஸ் பண்றத நான் ஏன் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க? செக்குலரிசம் நீக்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் அடுத்தவன் மதத்தை பிராக்டிஸ் பண்ண விடக்கூடாது, இந்த நாட்டுல ஹிந்து மட்டும் இருக்கணும் அப்படிதானே அர்த்தம். அப்ப அமெரிக்கால போன ஹிந்து
பாகிஸ்தான் ரிலீஜியஸ் கண்ட்ரி, ஆனா அங்க மற்ற மதங்களும் இருக்குல்ல, அது மாதிரி இந்தியா ஒரு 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 மதத்திற்கான ஒரு நாடாக மாற்றி மற்றவர்களும் இந்த நாட்டுக்குள்ள இருக்கலாம் அப்படின்னு தானே சொல்ல வராங்க.
அப்படி சொல்றாங்களா? அவங்க இருக்கலாங்கிறாங்களா? சம உரிமையோட இருக்கலாங்கிறாங்களா? அப்பார்த்தீட் ஸ்டேட்டா மாத்தலாம்னு சொல்றாங்களா? இல்ல கூட ஒரு ஓட்டு அதிகாரம் இருக்கக்கூடாது அப்படி ஒரு பிட்ட போடுறாங்களா? உள்ள செகண்டரி சிட்டிசனா இருக்கணும்னு போடுறாங்களா? இல்ல நம்ம இந்த டிபேட்குள்ளேயே இந்த நாடை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கிற பெரிய கேள்வி இருக்கு. இப்ப இந்த டிபேட் ரொம்ப முக்கியமா நம்ம நாட்டுக்கு? அடானிக்கு இப்போதான் முந்தா நேத்து 7000 ஏக்கர் கொடுத்துட்டாரு. அப்படி வச்சுக்கோ, சத்தீஸ்கர்ல ஒரு ஃபாரஸ்ட் வெட்டிக்கோ, கோல் மைன் பண்ணு, மைனிங் பண்ணுங்கிறான். நம்ம நாடோட சொத்தை தொடர்ந்து அள்ளிட்டு கொடுத்துட்டே இருக்காங்க சில மாரவாடிக்கு, சில குஜராத்திங்களுக்கு. இது பத்தி நான் பேசக்கூடாது. பஹல்காம்ல 4 தீவிரவாதிகள் வந்து கொலை பண்ணிட்டு போயிட்டான். மக்களை திசை திருப்பறதுக்காக ஏதோ ஒரு போட்டோ கொண்டு வந்தாங்க. இப்போ 2 மாசம் கழிச்சு அந்த போட்டோல இருக்கிற ஆளுங்க இல்ல, வேற யாரோ கொலை பண்ணிட்டாங்கிறாங்க. அப்ப உண்மையா கொலை பண்ணிட்டு போனவன் தப்பிச்சு போயிட்டான். அப்ப இது தப்பிக்க வைக்கிறதுக்கு நீ சதி திட்டம் போட்டல்ல, அதுக்கு பதில் கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா செக்யூரிட்டி அங்க இல்லாம இருக்கிறதே ஒரு பெரிய சந்தேகத்தை உண்டு பண்ணுது. ஒரு செக்யூரிட்டி இல்லாத இடத்துல அவன் பாட்டுக்கு வந்தான், பார்த்தான், பேரை கேட்டான், சுட்டான், தள்ளினான், மொல்லமா நடந்து போயிட்டான். அப்ப அவனுக்கு எப்படி தெரியும் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வரமாட்டாங்கன்ட்டு?
ஜஸ்ட் டு ரிமைண்ட், காஷ்மீர் தான் ஹையஸ்ட் மிலிட்டரைஸ்டு ஸ்டேட் உலகத்திலேயே. உலகத்திலேயே இவ்வளவு மிலிட்டரி ஒரு இடத்துல இருக்கிறது, இது பெரிய ஃபெயிலியர் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு. இவ்வளவு மிலிட்டரியை குமிச்சு வச்சிருக்க ஒரு இடத்துல இன்னும் அங்க மிலிட்டரி குமிக்காம வைக்கிறது வந்து முடியலங்கிறது ஒரு பெரிய ஃபெயிலியர். இப்ப இது ரொம்ப முக்கியமா நொட்டுது நாட்டுக்கு. நம்ம ஹிந்து ராஷ்டிரம் ஆகணும்ட்டு. நீ சரி ஆனதுக்கு அப்புறம் என்ன கிழிப்ப அது சொல்லு.
இல்ல, RSS கோர் அஜெண்டா அதுதான், அதுவா தான் இருக்கு.
ரெண்டு தான்
மனுஸ்மிருதி அவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனா கொண்டு வர முயற்சி பண்றாங்க அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாருல. ஏன்னா ஏற்கனவே 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் கான்ஸ்டிடியூஷன் டேஞ்சர்ல இருக்கு, அம்பேத்கருடைய கான்ஸ்டிடியூஷன் டேஞ்சர்ல இருக்கு, அதை அழிக்க போறாங்கன்னு தானே ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணாரு. அது பல இடங்கள் எடுபட்டதும் கூட சொன்னாங்க.
அது ட்ரூ, அது ட்ரூ. இவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா அதோட முட்டாள்தனத்தை நம்ம எடுத்து பேச வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கு இருக்கு. நீ இது ஹிந்து நாடா மாட்டினதுக்கு அப்புறம் மாத்தினதுக்கு அப்புறம் என்ன பண்ண போற? மாத்திடுற, அப்புறம் என்ன பண்ணுவ? சின்ன சின்ன எக்ஸாம்பிள் காமிச்சிட்டே இருக்கான்ல, ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் பிட்ட போட்டுட்டு இருக்கான்ல. ரெண்டு தலித் யூத் ஒரிசால ரெண்டு தலித் மக்கள் வந்து மாடு வாங்கிட்டு போறாங்க. அரை மொட்டை அடிச்சு, வாயில பில்ல வச்சு, பரண்டை வச்சு, சாக்கடை தண்ணி குடிக்க வச்சு அமுச்சு விட்டாங்க. ஏன் ஏன் அப்படி பண்ணாங்க? தலித்து. இன்னொரு பக்கம் யாதவர் யாரு ஹிந்து மதத்து பிரகாரம் சனாதனத்து பிரகாரம் யாரு மாடு வளர்க்கணுமோ அவங்க கதாவாச்சக் பண்ணாங்க. கதாவாச்சக்னா இந்த கீதையை ராமாயணத்தெல்லாம் எடுத்து மக்கள் கிட்ட போயிட்டு பிரச்சாரம் பண்றது. அது பண்ணியிருக்காரு. ஒரு பெண்ணோட சிறுநீரை குடிக்க வச்சிருக்காங்க,
அது பிராமின்ஸ் மட்டும் தான் பண்ணணும்,
மொட்டை அடிச்சுட்டாங்க.
அது பிராமின்ஸ் மட்டும் தான் பண்ணணும், நீங்க ஏன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி.
பிராமின்ஸ் மட்டும் பண்ணணும். அப்புறம் ஒரு பெரிய பொலிட்டீஷியன் அங்க பிஜேபியோட அலையன்ஸ்ல இருக்காரு இப்போ ராஜ்பார்ன்ட்டு. அந்த ஆள் சொல்றான், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்துருக்கு. பிராமணருக்கு பூஜை பண்ற வேலை கொடுத்துருக்கு, யாதவர்களுக்கு வந்து இந்த வேலை கொடுத்துருக்கு, மாடு வளர்க்கணும், மாடு ஆடு எல்லாம் மேய்க்கிற வேலை கொடுத்துருக்கு. அப்புறம் ஒரு ஒருத்தர் இன்னொருத்தர் வேலைக்கு போனா அப்புறம் பிரச்சனை வரதான் தீரும்னு சிரிச்சு சொல்றான். அப்புறம் நிர்மலா சீதாராமன் அங்க மினிஸ்டரா உட்கார்ந்து இருக்கிறது, பினான்ஸ் மினிஸ்டரா உட்கார்ந்து பெரிய அபட்டம் இல்ல. அந்த அம்மா மொட்டை அடிங்களே போய் பார்க்கலாம். ஜெயசங்கர் ஃபாரின் மினிஸ்டரா சுத்திட்டு இருக்காரு, பிளைட்ல ஏறிட்டு போறாரு வெளிநாட்டுக்கெல்லாம். அதுவும் பண்ணக்கூடாது இல்ல, அதுவும் அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, மனுஸ்மிருதியில சொல்லி இருக்குல்ல போகக்கூடாதுன்ட்டு, டிராவல் பண்ணக்கூடாது, பிளைட் எல்லாம் ஏறக்கூடாது, சீயை கிராஸ் பண்ணக்கூடாது, கடலை தாண்டக்கூடாது, மனுஸ்மிருதி சொல்லி இருக்குல்ல. போயிடுங்க, நாடை எங்கேயோ கூட்டு போயிடுங்க. சோசியலிசமும் ரிமூவ் பண்ணுங்கிறாரு. சோசியலிசம்ல என்ன பிரச்சனை இருக்கு?
சோசியலிசம்ல என்ன நொட்டுச்சு இவங்களுக்கு? அயோக்கிய பசங்க, அயோக்கியத்தனத்துக்கு உச்சத்துல இருக்காங்க இவங்க. இந்த நாடை எவ்வளோ எவ்வளவு கெடுக்க முடியும், எவ்வளவு எவ்வளவு விற்க முடியும், அந்த திட்டத்துல தெளிவா இருக்காங்க. RSS யார் ஃபண்ட் பண்ணுச்சு இது வரைக்கும்? மார்வாடி குஜராத்தி எதுக்காக? இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எதுக்காக பணம் கொடுத்தாங்க RSS கிட்ட? இந்த நாட்டை எப்பவுமே ஒரு அவல நிலையிலே வச்சுட்டு இருங்க, கொந்தளிப்புல வச்சுட்டு இருங்க. ஹிந்துக்கு பிரச்சனை இருக்கு, ஹிந்துக்கு பிரச்சனை இருக்கு சொல்லிட்டே இருங்க. ஹிந்து எல்லாம் சேர விடணும், ஓட்டு நம்மளுக்கு போடணும், நம்ம லூட்டி அடிக்கணும். அவன் திரும்ப அதை பேசினானா முஸ்லிம் பிரச்சனைன்னு சொல்லணும். இந்த நாட்டை திருடுறவன் லிஸ்ட் பட்டியல் எடுத்தா 50 பேர்லயும் ஒரு முஸ்லிம் இல்ல. அதுல இந்த குஜராத்தி பசங்க இருக்காங்க, மார்வாடி இருக்காங்க, லூட்டி அடிச்சுட்டு போயிட்டான், நிறைய ஓடி போயிட்டாங்க, ரிகவர் பண்ண முடியல. சில பேருக்கு நீ சரி பணமே கொடுக்க தேவையில்லை, ஹேர் கட் கொடுக்குறாங்களே அம்பானிக்கு 49,000 கோடிக்கு 400 கோடி வாங்கிட்டு எல்லாம் சரியா போச்சுட்டாங்க. அவர் டெப்ட் ஃப்ரீ ஆயிட்டார். அனில் அம்பானி டெப்ட் ஃப்ரீ ஆயிட்டார். சோ இவங்க நம்ம நாட்டுக்கு பெரிய ஆபத்தா, இல்ல ஒண்ணும் இல்லாத முஸ்லீம் அங்க ஆபத்தா, இல்ல தலித் மக்கள் ஆபத்தா? இவங்க கிறுக்குத்தனத்தை கேட்டோம்னா நம்மளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கும் பாலாஜி. 2 மாசம் முன்னாடி சிக்கந்தர் தர்கா சிக்கந்தர் தர்கான்ட்டு நாங்க முருகனை காப்பாத்த போறோம், அந்த தர்கானால முருகனுக்கு ஆபத்து இருக்கு, அந்த கூ நாங்க அதெல்லாம் பொய் சொல்லிட்டு நம்ம எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் இப்ப சுப் ஆயிட்டாங்க அப்படியே. அப்ப முருகன் உனக்கு என்ன டிஷ்யூ பேப்பரா? நீ எப்ப வேணா தொடச்சுக்குவ, எப்ப வேணா தூக்கி போட்டுருவியா? இப்ப மாநாட்டுல அந்த தர்கா பத்தி ஏன் பேசல சொல்லுங்க பாக்கலாம்.
இல்ல, மாநாடே வந்து முருகனை காக்கதான்றாங்கல்ல.
அப்ப எதுல இருந்து காப்ப, எதுல இருந்து காப்பாத்துற? முருகனை உன்கிட்ட தான் காப்பாத்தணும். முருகன் அங்க கொந்தளிப்புல இருக்கார் முருகன் பாவம். இந்த தற்கூரி எச் ராஜா அண்ணாமலையை பத்தி பொய் பொய்யா பேசுறாருன்ட்டு அவரு தினைக்கும் அழுதுட்டு இருக்காரு என்கிட்ட. நான் அவரோட உத்தரவுல தான் போய் எஃப்ஐஆர் போட்டேன். எனக்கு முருகன் டைரக்ட் உத்தரவு கொடுத்தாரு, நான் போய் எஃப்ஐஆர் போட்டேன். முருகன் குறிஞ்சி தெய்வம் தானே. தமிழ்நாட்டுல இது வரைக்கும் அதிகமான குறிஞ்சி மலையை காப்பாத்தினால் நானு. இன்னும் நிறைய காப்பாற்ற வேண்டியது இருக்கு, ஆனா அதிகமா காப்பாத்தினது நான் தான். அது கஞ்சமலையா இருக்கட்டும், கவுத்தி மலையா இருக்கட்டும், வேடியப்பன் மலையா இருக்கட்டும், ஏற்காடா இருக்கட்டும், கொல்லிமலையா இருக்கட்டும், வேதாந்தாவை மூடினதா இருக்கட்டும். அப்ப முருகன் டைரக்ட் கான்டாக்ட்ல என்கிட்ட சொல்றாரு, அழுகுறாரு, என்னடா இவங்க என்னை பத்தி இப்படி பேசுறாங்க, நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, போய் எஃப்ஐஆர் பண்ணா நான் எஃப்ஐஆர் போட்டேன். தமிழ்நாடு போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு பார்த்தா தமிழ்நாடு போலீஸ்க்கும் சப்பு சுப்பு ஒண்ணுமே இல்லை. அதுக்கு முருகன் பயங்கர கொந்தளிப்புல இருக்காரு.
பயங்கர டென்ஷன்ல இருக்காரு, திட்டிட்டு இருக்காரு, என்னே பாதுகாக்க முடியலையே என்னவே அப்படிங்கிறாரு. இந்த தற்கொலை பசங்க ஏதோ ஒன்று பேசிட்டு மாதிரி ஜாலியா இருக்கான். அதுல இவன் அதே மாநாட்டுல, முருகன் மாநாட்டுல இந்த ஆள் நிக்க வச்சிருக்காங்க அண்ணாமலையை ஸ்டேஜ்ல. பேச வேண்டியதான் தர்கா பத்தி. நீ 2 மாசம் முன்னாடி பேசி இப்ப ஏன் பேச மாட்டேன்? ஏன்னா நீ பொய் பொய்யா பேசினாங்க. முருகன் வச்சு பொய் பேசினதுக்கு என்ன தண்டனை இருக்கு அது சொல்லுங்க முதல்ல. அது ஹைகோர்ட்டுக்கெல்லாம் இவங்க பயந்தெல்லாம் பேசாம இல்ல, போய் பேசிட்டு மாட்டிக்கிட்டாங்க, சிறைக்கு போய் ஆகணும் இப்போ. ஏன் நீ 2 மாசம் முன்னாடி பேசின, ஏன் இப்போ பேசல? பேசணும்ல. அப்ப முருகன் பெருசா ஹைகோர்ட் பெருசா?
வழக்கு இருக்கனால தவிர்த்துட்டாங்களா?
அப்புறம் சாவர்கர் பரம்பரை தானே இவங்கெல்லாம். சாவர்கர் அந்த ஜீன்ஸ் தானே.
ஆனா அது அது ஆனா வழக்கு கடந்து சில விஷயங்கள், குறிப்பாக வந்து சென்டிமெண்டல் ரீதியாக சென்சிட்டிவ் இஷ்யூஸ் எல்லாம் வந்து கையில் எடுத்தாங்களே. குறிப்பாக வந்து இந்துக்களினுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கணும் வரக்கூடிய எலெக்ஷன்ல, குறிப்பாக வந்து இந்துக்களுக்கு ஆபத்து இருக்கு, இந்துக்கள் வந்து இங்க சரியாக வாழ்வதில்லை.
எப்படி ஆபத்து இருக்குங்க?
பவன் கல்யாண் பேசினார்ல,
ஏங்க எப்படி ஆபத்து இருக்கு? இந்துக்களுக்கு எப்படி ஆபத்து இருக்கு அது சொல்லுங்க முதல்ல. இந்துக்களுக்கு எப்படி ஆபத்து இருக்கு? இந்துக்களுக்கு இந்துக்கள் கிட்ட இருந்தா ஆபத்து இருக்கு. இந்த மாநாட்டிலே இந்துக்களுக்கு ஆபத்து இருந்தது. மூட நம்பிக்கையை பரவிட்டு இருந்தாங்க. பொட்டு வச்சா இதாயிடும், தோடு போட்டா இதாயிடும், கண்ட மணிக்கு எதேதோ வளரிட்டு இருந்திருக்காங்க போல இருக்கு. இதுதான் இந்துக்களுக்கு ஆபத்து. நீ இந்துக்களை முட்டாளாக்க நிறுத்து ஃபர்ஸ்ட். இந்துக்கள் கிட்ட போய் பேச நிறுத்து ஃபர்ஸ்ட். பவன் கல்யாண கூப்பிட்டாங்களே மாநாட்டுக்கு, திருப்பதியில செக்ஸ் டிட்டர்மினேஷன் சென்டர்ஸ் வச்சிருக்காங்க. யார் வேணா போய் அங்க வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம், உள்ள ஆனா பொண்ணான்ட்டு செக் பண்ணிக்கலாம், மேலா ஃபீமேலான்ட்டு. இது தமிழ்நாட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ திருவண்ணாமலையில ஒரு பொண்ணு போய் இங்கிருந்து கூட்டு போய் அங்க பாத்துருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பொண்ணு பிறந்திருக்கு. அப்ப அந்த பெண்மணியை கூட்டு போய் அங்க திருப்பதியில செக் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து பொண்ணுன்ட்டாங்க. எங்க வீட்டுல வந்து அபார்ஷன் பண்ணணுன்ட்டு ஒரே புடிவாதம். அது இல்லைன்றுச்சு, நான் குழந்தை பெத்துக்குவேன்னு சொல்லிச்சு. அதுக்கு அந்த பொண்ணை அடிச்சு தம்சம் பண்ணி வீட்டுக்காரனும் அப்புறம் கூட இருந்தவங்க எல்லாம், அந்த பொண்ணு ரொம்ப தாங்க முடியாம ஃபர்ஸ்ட் குழந்தையோட போய் கிணறுல குதிச்சு செத்து போச்சு, தற்கொலை பண்ணிச்சுங்க. அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. இது செய்தி எப்படி ஆகுதுன்னா, அதுக்குள்ள இருக்கிறது பொண்ணு இல்லையா பையனா. இது ஸ்பெஷல் நியூஸ் வேற நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் போடுறான், நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் போடுறான். அது ஏதோ பயங்கரமான ஆயிடுச்சான்.
இல்ல இல்ல பையன் தான், எதுக்கு பொண்ணுன்னா கொலை பண்ணலாம், பொண்ணுன்னா சாவடிக்கலாம். இங்க மீடியா ஒரு பைத்தியக்காரத்தனமா இருக்கு. பட் சரி, மீடியால இதுக்கு வருவோம். திருப்பதி ஒரு சென்டரா எப்படி மாறுது இதுக்கு? அப்ப பெருமாளுக்கு கண்ணு தெரியலையா? என் பவன் கல்யாணுக்கு தெரியலையா? இதெல்லாம் ஹிந்துவை காப்பாத்த கிளம்பிட்டாங்களா? இதுதாங்க ஹிந்துக்கு ஆபத்து. அது உமாங்கிற பொண்ணு ஹிந்து தானே, அது கூட இருந்த குழந்தை ஹிந்து தானே, வயிற்றுல இருக்கிறது ஹிந்து தானே. அதை காப்பாத்த வக்கில்ல சமூகம். இதுல ஹிந்து நாடு வேற நொட்டுது. இவங்க இந்த பசங்களை வச்சு என்ன பண்றது? பாலாஜி, சைனா எங்கேயோ போயிட்டு இருக்கு, அந்தந்த நாடு இங்க எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஒரே சம சைனா எதுக்கு பேசுறாங்க? ஒரே சமநிலையில தான் இருந்தோம் நம்ம. 1940s 50sல ஒரே சமநிலையில இருந்தோம்ல. அவன் மட்டும் எப்படி முன்னுக்கு போயிட்டான் அவ்வளோ? அங்க மதங்கிற வெறி இல்ல, நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள். அங்க மத வெறி இல்லை. அங்க சடங்குக்கு அதுக்கு இதுக்கு நொட்டுக்கு நொசுக்கு செலவு பண்ண தேவையில்லை, கடைக்காரன் ஆக தேவையில்லை. இதே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால ஒரு பெரிய ஆபத்துல இருக்கும். கொஞ்சம் கல்விக்கு சயின்ஸ்க்கு இடம் கொடுக்குடா பா. கல்வியை கெடுத்து வச்சிருக்கான், அவ்வளவு காஸ்ட்லி ஆக்கிட்டான் கல்விய. ஃப்ரீயா இருக்கிற கல்வியை அவ்வளவு காஸ்ட்லி ஆக்கி வச்சிருக்காங்க. இது புரிஞ்சுக்க மாட்டேங்குது. இப்ப தண்ணி மேல டாக்ஸ் போட போறாங்களாம், டூ வீலர் மேல டாக்ஸ் போட போறாங்களாம் அந்த டோல்கேட்டை தாண்டறதுக்கு. அது சடனா பெருசா நியூஸ் ஆனதுக்கு அப்புறம் கட்காரி இல்ல இல்ல சொல்லுங்கிறான். அப்படி
இல்ல, இப்ப தண்ணீருக்கே வந்து வரி போட போறாங்க, அது மூலியமாக கண்ட்ரோல் பண்ண போறாங்க.
நான் இது ரொம்ப முதல்ல சொல்லிட்டேங்க. ஜக்கியோட இது சதி திட்டத்தை நான் முதல்ல எடுத்து வச்சுட்டேன். இது ஜக்கி ரேலி ஃபார் ரிவர்ஸ் எடுக்கும் போதே அதுலயே நோட் பண்ணி வச்சிருக்கான். ஒரு ஒரு சொட்டு தண்ணி குடிக்கிறதுக்கும் பயிர் பண்றதுக்கும் அதுக்கு டாக்ஸ் போடணும், அதுக்கு வரி வாங்கணும்னு எழுதிட்டான் அவன். அது இதெல்லாம் செய், நம்ம நாடை எங்கேயோ எடுத்துட்டு போலான்னு பாக்குறான். அவனுக்கு கவலையே இல்லை. சாதாரண மக்கள் செத்தாலும் பொழைச்சாலும் அவனுக்கு ஒரு 50 குடும்பம், ஒரு 100 குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க ஆதிக்கத்துல இருக்கணும், நம்ம எல்லாம் அவங்களுக்கு அடிமையா வேலை பார்க்கணும். இதுதான் RSS project, வேற ஒண்ணுத்து இல்ல.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி.